இங்கே இங்கே. பேர் சொல்லுங்கள்.
ஆனந்தங்க.
என்ன ஊருங்க இது?
இது கணபதிக்குறிச்சி.
கணபதிக்குறிச்சி. எந்த மாவட்டம்?
கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டங்களா? சரி. இப்போ இதுக்கு கரும்பு காணு மாரி அடிச்சிருங்களா? இதுக்குள்ள என்ன பயிர் வைக்க போகிறீங்க?
இது சவுக்கு போடலான்ட்டு இருக்காங்க.
சவுக்கு போடலான்னு இருக்கீங்களா, போடுறீங்களா?
போடுறோம்.
போடுறீங்க.
ஆமாம்.
சரி சரி. இந்த ஹைப்ரிட்டு கன்றுங்களா?
ஹைப்ரிட்டு கன்று.
CH5.
CH5.
சரிங்க. இப்போ இது ஆளெல்லாம் அவங்களே நர்சரிக்காரங்க மூலிமா வருது.
இல்லை, சொன்னோம்னா ஆளுலாம் அவங்களே வந்து நட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஓகே ஓகே, சரிங்க. இது கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம்.